வணக்கம், ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது nalikai burfi. இது கருப்பட்டி, நெல்லிக்காய், தேங்காய் இவ்வளோதாங்க. எல்லாத்தையுமே துருவி எடுத்து வச்சுக்கலாம். கருப்பட்டியும் துருவி எடுத்து வச்சுக்கலாம். கருப்பட்டி வந்து கம்பி பாகு பதத்தில் தான் நம்ம எடுக்கணும். இது எல்லாத்தையுமே நெய்யில் போட்டு வறுத்து எடுக்கலாங்க. ரொம்ப ஈஸியான மெத்தடில் நிமிஷத்தில் செய்யக்கூடியது. இது என்னுடைய தங்கை தான் செஞ்சாங்க. சூப்பராக செய்வாங்க இந்த ஸ்வீட்டு. இது எல்லாருக்கும் ஃபேவரட்டான ஸ்வீட்டு எங்கள் வீட்டில். பாருங்கள், நெய் விட்டு நம்ம அந்த தேங்காவை நல்லா வறுத்து எடுத்துக்கணும். அதோட நெல்லிக்காவும் சேர்த்து வறுத்து எடுத்துட்டு கருப்பட்டி பாகு கம்பி பதம் வச்சு எடுத்துக்கலாங்க. எல்லாத்தையும் ஒன்றா கொட்டி கிளறி இறக்கி கட் பண்ணி எடுத்துட்டோன்னா நெல்லிக்காய் burfi ரெடி ஆகிடும்.